ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் முருங்கைக்கீரை சாம்பார் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பக்கத்துக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகமும் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, அதுக்கப்புறமா தக்காளி. நான் நல்லா பெரிய தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி இரண்டு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம டைரெக்டாக இன்னொரு விதமாக கூட செய்யலாம் முருங்கைக்கீரை சாம்பார். இப்படி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பார் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது முருங்கைக்கீரையை உணவில் ஆட் பண்ணிட்டு வாங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா கடைஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு புளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு ஆட் பண்ணியிருக்கோம். மீடியமான அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து கொதிக்க வச்சுட்டா சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி ஆகிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பெருங்காயம் இருந்தால் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, இன்னும் மணமாக இருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சிடுறேன்.
ஒரு ஃபோர் மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், முருங்கைக்கீரை சாம்பார் சூப்பரான மணத்தில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.